வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கான ரெசிபி பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற மாதிரி எல்லா மரக்கறியும் மெல்லிசாக வெட்டணும். அதாவது வெங்காயம், பச்சை மிளகாய், கறி மிளகாய், லீக்ஸ் எல்லாத்தையும் நல்ல மெல்லிசாக வெட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளணும். அது என்னத்துக்காகன்னா வேகமாக வதங்கி ஒரு வாசனையோட ஒரு சுவையாகவும் இருக்கும். அதுக்காக நாங்கள் வந்து இதை மெல்லிசாக வெட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ உங்களால் மெல்லிய இதாக வெட்ட முடியுமோ அவ்வளோக்கு வெட்டணும். அடுத்தது வந்து இஞ்சி உள்ளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி உள்ளியும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் இதுக்கு சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் தாச்சியை வச்சு எப்படி ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுன்னு பார்ப்போம். கருவேப்பிலையும் ரம்பையும் போட்டுட்டு அடுத்ததாக வெங்காயத்தை போட்டுக்கொள்ளலாம். என்னத்துக்காகண்டா வெங்காயம் கொஞ்சம் கூடுதல் வதங்கணும். அடுத்ததாக கறி மிளகாய், பச்சை மிளகாய் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வதக்கி கொள்ளணும். இதை வந்து ஒரு கணக்கான பதத்தில் வதக்கி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு பிறகு நாங்கள் சேர்க்க வேண்டியது வந்து முட்டை. முட்டையை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டு அடுத்ததாக சில்லி பேஸ்ட், நாங்கள் செய்து வச்சுருக்க சில்லி பேஸ்ட் இருக்குது, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கொள்வோம். ஏனெண்டா சில்லி பேஸ்ட் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக நாங்கள் சில்லி பேஸ்ட்டையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். அதை சேர்த்துட்டும் வடிவாக மிக்ஸ் பண்ணணும். இதில் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சாலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் தான் அதற்கான டேஸ்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து வடிவாக அதுக்காக மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். அடுத்ததாக அரைச்சி வச்சுருக்க இஞ்சி உள்ளி பேஸ்ட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இதுக்கு பிறகு நாங்கள் பாஸ்மதி அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதாவது வடித்து வச்சுருக்கோம். அதையும் தேவையான அளவு போட்டு சேர்த்துக்கொண்டு இதுக்கு தேவையான உப்பு, மிளகு அதுகளும் இதோடு ஆட் பண்ணணும். இந்த டைமில் தான் அதுக்கு ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு தேவையான அளவு உப்பு, உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி மிளகுத்தூள், உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகுத்தூளை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இது ஒரு ஆளுக்கு கண்டபடியாக நான் அளவாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை பேருக்கு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போடுங்க. அதுக்கு அடுத்ததாக வட்டி வச்சுருக்க லீக்ஸ், கேரட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு, அதையும் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இதோடையே சேர்த்து சிக்கனும் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஃப்ரை பண்ணி, நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனையும் போட்டு நான் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுப்போம்.
அந்த ஹீட்டுக்கு அப்போ தான் எல்லாம் சேரும். ரைஸோட வந்து எல்லாமே வடிவாக சேர்ந்து முழுமையான ஃப்ரைட் ரைஸாக வரும். இதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாம் வடிவாக மிக்ஸ் ஆகி இருக்குது. இதுக்கு பிறகு இதோட வந்து சில்லி பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்து வெங்காயத்தையும் வச்சு வெட்டி வச்சு வெங்காயத்தையும் வச்சு சில்லி பேஸ்ட்டும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளுவோம். இதையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடக்குள்ள அந்த ஃப்ரைட் ரைஸ்க்கான முழுமையான டேஸ்ட் வந்து கிடைக்கும். நீங்களும் இதை செய்து பாருங்கள். இது அவ்வளவு கஷ்டமான ஒரு ரெசிபி இல்லை. இது வந்து எல்லாருமே வீட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். தொடர்ந்தும் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். நன்றி.